லேசாக கொஞ்சம் மிளகுத்தூள் போட்டு சாப்பிடும் பொழுது சீதபேதி கட்டுப்படுத்தும்.
ம் இது இதை சாப்பிட்லாங்களா ஐயா?
பெரியவங்க சாப்பிட்லாம். இப்போ நான் சாப்பிட்டு காட்டுறேன் பாருங்கள்.
இது சாப்பிட்டு காமிங்க ஐயா.
இதோ பாருங்கள்.
ஓ, நல்லா இருக்குமா ஐயா?
ம் இந்த வட்டமாக இருக்குல்ல அந்த சதைப்பற்று, இதை கட் பண்ணி எடுத்துகிட்டு இந்த முள்ளெல்லாம் பக்குவமாக சீவி எடுத்துகிட்டு இதுக்கு மேலே ஒரு தோல் வருது பாருங்கள்.
கொடுங்க. ம்
இந்த தோலை இந்த மாதிரி உரிச்சி எடுக்கணும்.
ம்
இந்த தோலை வந்து இப்படி இந்த உரிச்சி எடுத்துட்டோம்னா அந்த தோல் வந்துடும். இந்த முள்ளெல்லாம் ரொம்ப பக்குவமாக எடுத்துட்டு பார்த்துருங்க. அந்த மேலே இருக்கிற தோலை எடுத்துட்டு
இங்கே பாருங்க, முள் குத்திருச்சு தெரியுதுங்களா கையில்?
ம் அந்த மாதிரி குத்தும். அதனால் கத்தி வச்சு ரொம்ப பக்குவமாக எடுக்கணும்.
இங்கே பாருங்க, எவ்வளோ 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 நல்லா குத்திருக்கு பாருங்க.
iyarkaiye marundhu சேனலுடைய மேலும் பல பதிவுகளை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், பெல் பட்டனை அழுத்தவும். மேலும் மருத்துவரின் ஆலோசனை பெற இந்த வீடியோவில் உள்ள எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும்.
இயற்கை மருந்து நேயர்களுக்கு வணக்கம். நல்லதை பகிர்ந்து ஆரோக்கியமான சமுதாயத்தை உருவாக்குவோம். நான் உங்கள் அன்பு சிவநாரிதாஸ். நம்மளுடைய அருகில் பாரம்பரிய சித்த வைத்தியர் மதிப்புக்குரிய செம்மணிதாசன் ஐயா இருக்காரு. இவர் வந்து மூலிகையின் அரசன் ஏன் சொல்றோம் அப்படின்னு சொன்னா, எதை பார்த்தாலையும் மருத்துவம் சொல்றாரு. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான தகவல் இந்த வீடியோ பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம் சார்.
நண்பர்களே, இப்போ நீங்கள் பார்த்துருக்கிறது தான் பாதாள மூலிகை, இல்லைன்னா பாதாள மூலி, இல்லைன்னா சப்பாத்தி கள்ளி, இல்லைன்னா நாகதாளி பழம், இல்லைன்னா நாதாரி பழம் அப்படின்னு ஒவ்வொரு கிராமங்களிலும் வெவ்வேறு பேரால் அழைக்கப்படக்கூடிய ஒரு அற்புதமான மூலிகை இது.
சப்பாத்தி.
மறைக்கப்பட்ட ஒரு மூலிகைன்னு கூட சொல்லலாம். ஐயா சொல்லுங்க, இதிலிருந்து மக்களுக்கு தேவையான தகவல் என்ன சொல்ல போறீங்க?
வணக்கம். இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சார் சொன்ன மாதிரியா பாதாள மூலி, அதாவது நாகதாளி இதனுடைய பேர்.
ஆ சொல்லுங்க. ஆ ம்
இதை வந்து சப்பாத்தி மாதிரி இருக்கிறதுனால சப்பாத்தி கல்லின்னு சொல்லுவாங்க.
ஓ
இந்த பழத்தை வந்து இது காயாக இருக்குது, இன்னும் பழுக்கலை.
ம்
பழுத்தா ஒரு பீட்ரூட் கலரில் வரும் இந்த பழம்.
ஆமாம்.
இந்த மேலே இருக்கிற முள்ளெல்லாம் நல்லா அப்படியே கட் பண்ணி எடுத்துகிட்டு அது லேசாக பொழுந்து பார்த்தீங்கன்னா அது உள்ள சதை இருக்கும்.
ம் ம்
அந்த பழத்தை, அந்த பழத்தினுடைய சதை அது சாப்பிடும் பொழுது ரத்தத்தை வந்து புதுப்பிக்கும், ஆரம்ப நிலை கேன்சரை வந்து கட்டுப்படுத்தும்.
ம் ம் ம்
அப்படிப்பட்ட ஒரு அருமையான பழம் இது.
ம்
இது எல்லாருமே சாப்பிட்லாம், பெண்கள்லேருந்து ஆண்கள் வரையும் சாப்பிட்லாம்.
சாப்பிட்லாம்.
அடுத்து இந்த பட்டை இருக்குது பாருங்கள், அதாவது இது இலை மாதிரி அந்த வட்டமாக இருக்குல்ல அந்த சதை பற்று, இதை கட் பண்ணி எடுத்துகிட்டு இந்த முள்ளெல்லாம் பக்குவமாக சீவி எடுத்துகிட்டு இதுக்கு மேலே ஒரு தோல் வருது பாருங்கள்.
ம்
இந்த தோலை இந்த மாதிரி உரிச்சி எடுக்கணும்.
ம்
இந்த தோலை வந்து இப்படி இந்த உரிச்சி எடுத்துட்டோம்னா அந்த தோல் வந்துடும். அதுக்கப்புறம் இந்த உள்ளே இருக்கிற சதையை கட் பண்ணி லேசாக கொஞ்சம் மிளகுத்தூள் போட்டு சாப்பிடும் பொழுது சீதபேதி கட்டுப்படுத்தும்.
ம் இது இதை சாப்பிட்லாங்களா ஐயா?
பெரியவங்க சாப்பிட்லாம். இப்போ நான் சாப்பிட்டு காட்டுறேன் பாருங்கள்.
இது சாப்பிட்டு காமிங்க ஐயா.
இதோ பாருங்கள்.
ஓ, நல்லா இருக்கும் ஐயா, கொடுங்க, நானும் சாப்பிட்டு பார்க்குறேன்.
ம் முள் முள் இருக்குது, கொஞ்சம் பார்த்து எடுங்க. நீங்கள் பிடிக்கிற இடத்துல முள் வருது.
முள் நான் பிடிக்கிற இடத்துல முள் இருக்குல்ல.
ஆ கொஞ்சம் கத்தி இருந்தால் சீவிடலாம்.
ஆஹா, முள் கரெக்டாக குத்திருச்சுங்கய்யா.
ம் ம் ஆமாம், இந்த முள்ளெல்லாம் ரொம்ப பக்குவமாக எடுத்துட்டு பார்த்துருங்க. அந்த மேலே இருக்கிற தோலை எடுத்துட்டு
இங்கே பாருங்கள், முள் குத்திருச்சு, தெரியுதுங்களா கையில்?
ம் அந்த மாதிரி குத்தும். அதனால் கத்தி வச்சு ரொம்ப பக்குவமாக எடுக்கணும்.
இங்கே பாருங்கள், எவ்வளோ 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 நல்லா குத்திருக்கு பாருங்கள், தெரியுதுங்களா? பாருங்கள், இங்கே இருந்துச்சு முள். இந்த முள் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே வேரோடு குத்திருக்கு பாருங்கள் என் கையில்.
ஆமாம்
பார்த்து சாப்பிட்ணும், இது சாப்பிடக்கூடியது தான். ம், நல்லா டேஸ்ட்டாக சூப்பராக இருக்குது.
ஆமாம்,
ஆனால் இந்த முள்ளை மட்டும் தான் பறுக்கணும்,
அப்படியே லேசாக எடுங்க. அது எந்த சாயலில் குத்துதோ அந்த சாயலில் போய் ஆமாம் அப்படியே வந்துடும்.
அந்த சாயில் தான் எடுக்கணும்ல.
அப்படியே ஊதிடும், அவ்வளோதான். இந்த நாகதாளி மூலிகையினுடைய வேரை எடுத்து ரொம்ப சல்லியாக நைஸ் வேராக இருக்கும், சின்ன சின்ன நூல் மாதிரி.
ம் ம்
அந்த வேரெல்லாம் கட் பண்ணி சேகரம் பண்ணி இந்த வேர்களை காய வைத்து பவுடராக்கி அந்த பவுடர் நூறு கிராம்னா ஒரு இருபத்தஞ்சி கிராம் மிளகு பவுடர் சேர்த்து ரெண்டும் ஒன்றாக கலந்து விட்டு தேனில் ஒரு நாற்பத்தெட்டு நாளைக்கு சாப்பிடும்போது வண்டு கடி, பூச்சிக்கடி, பூரான் கடி, செய்யான் கடி எல்லா கடி விஷயங்களையும் எடுக்கும் இது.
ம் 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 எடுக்கும்.
ம் அதை வந்து ஸ்கின் அலர்ஜி முதல் கொண்டு சரி செய்யும். நல்ல ஒரு அற்புதமான மூலிகை.
ஏன் நேயர்களே, பாதாள மொழியில் இவ்வளோ விஷயங்கள் இருக்குது. இதை சாப்பிடும்போது நமக்கு ரத்தம் சு சுத்தமாகும், ரத்தத்தில் இருக்கிற இன்ஃபெக்ஷன் சரியாகும். இது ச அதாவது கர்ப்பிணி பெண்களுக்கு இந்த பழத்தை அந்த காலத்தில் கொடுப்பாங்க. ஏன்னா குழந்தை அழகாக பிறக்கணும் அப்படின்றதுக்காக. இது சாப்பிடும்போது சிவப்பு நிறமாக அந்த நாக்கெல்லாம் மாறும்போது ரொம்ப அருமையாக இருக்கும். இது இயற்கையாக லிப்டிக்காக நம்ம போடுவோம். இப்படியெல்லாம் அழகிய கனாக்காலங்கள்.
ஆமாம்.
அப்படிப்பட்ட ஒரு அருமையான மூலிகையோட ஐயாவை சந்திக்கிறதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷமான விஷயம் தான். இது மாதிரி தகவல் தெரிஞ்சுக்கொள்ள நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு அருமையான பதிவில் உங்களை என்ன சந்திக்கும் வரை உங்களுக்கு விடைபெறுவது உங்கள் குடும்பத்தில் ஒருவனாக உங்கள் அன்பு சோனாரிதாஸ். நன்றி, வணக்கம். வணக்கம் ஐயா.